இதுதான் பண்ணுவாங்க அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக். இந்த ஹதீஸ் வந்து பைஹக்கில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஹதீஸ். இது நஜாத்துல பாத்தீங்கன்னா தொடராது நிறைய வாட்டி இவர் வந்து அபூ அப்துல்லா குறிப்பிட்டுட்டே இருப்பார் இந்த ஹதீஸ். கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்வைஸ் பண்றாங்க, கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுங்க சொல்லிட்டு சொல்றாங்க. கட்டளைகளை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுங்க. கல்வி வேற, கட்டளை வேற, ரசூலுல்லாஹ் பிரிக்கிறாங்க. quran ஐ கற்று பிறருக்கு கற்றுக் கொடுங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப கல்வியில எத்தனை வகை இருக்கு பாருங்க. quran ஐ கற்று பிறர் கற்றுக் கொடுங்கள் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விரைவில் எனது உயிர் கைப்பற்றிவிடும், கைப்பற்றப்பட்டுவிடும், நான் வந்து விரைவில் மரணிச்சிருவேன், கல்வியும் உயர்த்தப்பட்டுவிடும், குழப்பங்கள் தோன்றும். எதுவரை என்றால் இரண்டு மனிதர்கள் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொள்வார்கள், ஆனால் அவர்களுக்கு சரியான விளக்கத்தை அளிக்கும் யாரையும் காண மாட்டார்கள். ரெண்டு பேரும் சண்டை ஒரு விஷயத்துல போட்டுக்குவாங்க, ஆனா அதுக்கு பதில் தெரிஞ்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து இவங்க இருப்பாங்க. இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது இப்ப தாரமியில இருநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸா இது இருக்கு தாரமியில. அப்ப அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும், இவர்கள் வந்து சாதாரண இந்த உலமாக்களுடைய சக்தி பொறுத்த வரைக்கும் சாதாரணமான சக்தி கிடையாது, பயங்கரமான வலிமை உங்களுக்கு இருக்கும். இறை தூதர்களே கூட வந்து இவங்க என்ன பண்ணிடுவாங்க, மிகைச்சிருவாங்க. ஈசா நபி வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சேலஞ்ச் வந்து யார் மூலமா சந்திச்சாங்க அப்படின்னா, அன்றைக்கு இருந்த ஆலிம்களிடத்தை தான் ஜெயிக்க முடியல, ஆதாரங்களை வச்சு நிறுவ முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலையும் அன்னைக்கு இருந்த அந்த பனி இஸ்ராயீல்களுடைய அந்த ஆலிம்கள் இடத்துல நிறுவ முடிஞ்சதா? நிறுவ முடியல. அந்த மக்களை கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதா? அதாவது ஆலிம்ங்கிற அந்த செக் போஸ்ட்டை தாண்டி மக்களை உங்களால டச் பண்ணவே முடியாது. உலமாய சூ சாதாரண ஆட்கள் கிடையாது அவங்க. அப்படியே அவங்க அப்படி ஏன்னா அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அச்சு வந்து அவங்க வந்து மக்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் பாத்தீங்கன்னா இவங்க தான் உலகத்திலேயே நல்லவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பம் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதை உடைச்சிட்டு நேர்வழி அடையிறது எவ்வளவு சிரமம்னா, ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்தவர் வீட்டுல பிறந்து தங்களுடைய தாய் தந்தையர் அந்த ஊர் வழக்கம் எல்லாத்தையும் உடைச்சிட்டு நேர்வழிக்கு வர்றது எவ்வளவு கஷ்டமோ அதே அளவுக்கு சேலஞ்சபிளான விஷயம் இது. இந்த ஆலிம்களை உடைச்சிட்டு சத்தியத்துக்கு நீங்க வர்றது. இது பத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா ஏழு அறுபது, ஏழு அறுபத்தாறு, ஏழு எழுபத்தஞ்சு, ஏழு எண்பத்தெட்டு, ஏழு தொண்ணூறு, ஏழு நூத்தி மூணு, ஒன்பது பன்னெண்டு, பத்து எழுபத்தஞ்சு, இத்தனை வசனங்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றான். சொல்லிட்டு வரும்போது அதே மாதிரி அந்த தலைவர்களாகவும் அவங்க வந்து அந்த இடத்துல இருப்பாங்களா, இவங்க தான் நபிமார்களே தொந்தரவு பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு இடத்துல எக்ஸாம்பிள் சொல்றேன். அவர் கப்பலை கட்டி கொண்டிருந்த போது யாரு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே, ஏன்னா ஆதம் நபியுடைய அந்த வேதத்தை வச்சு சில ஆலிம்கள் உருவாயிட்டாங்க. அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலத்திலேயே அவர் கப்பலை கட்டி கொண்டிருந்த போது தலைவர்கள் அவரை கடக்கும் போதெல்லாம் கேலி செய்தனர். நபிமார்கள் கேலி செய்யப்படுறதுக்கு காரணமே என்னன்னா, மதத்தின் பெயரால் தலைமை வேற இடத்துல போயிடும். அவர்கள் நபிமார்கள் கொண்டு வந்ததை என்ன சொல்லுவாங்க, மறுப்பாங்க. அது பாத்தீங்கன்னா பதினொன்னு முப்பத்தி எட்டுல ALLAH சொல்றான். மேலும் இது இந்த நபிக்கு மட்டும் கிடையாது, எல்லா இறை தூதர்களுக்கும் இப்படிதான் இருந்துச்சுங்கிறான். மேலும் இவ்வாறே ஒவ்வொரு ஊரிலும் குற்றவாளிகளின் தலைவர்களை நாம் ஏற்படுத்தினோம். ஒவ்வொரு நபிக்கும் குற்றவாளிகளுடைய தலைவர்களை வந்து நாம் வந்து ஏற்படுத்தணும்னு சொல்லி ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணுல வந்து ALLAH சொல்றான். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, இவங்களை எதிர்க்கிறது நபிமார்கள்னாலே முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்றாங்களா, பத்தே பத்து தலைவர்கள் மட்டும் இஸ்லாத்தை ஏத்திருந்தா யூத சமுதாயமே இஸ்லாத்தை ஏத்திருக்குங்கிறாங்க. வெறும் பத்தே பத்து தலைவர்கள் மட்டும் இஸ்லாத்தை பத்து பேர் ஏத்திருந்தா எல்லாரும் ஏத்திருப்பாங்கிறாங்க. அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். இவங்களுடைய வழி எடுக்கும் ஸ்டைல் இருக்குல்ல, அதை பற்றி ALLAH quran ல சொல்லும் போதுதான் இதுதான் ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயம். இந்த வழி கெடுக்கிற ஸ்டைல்ல தான் எல்லாரும் ஏமாந்துருவாங்க. என்னன்னா quran ஹதீஸை கொண்டு அவங்க வழி கெடுப்பாங்க, இதுல வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மாட்டிக்குவாங்க அப்படிங்கறத ALLAH சொல்றான். இது சொல்லிட்டு ALLAH பதினெட்டு ஐம்பத்தி நாலுல வந்து ALLAH சொல்றான், இன்னும் நிச்சயமாக நாம் இந்த quran இல் ஒவ்வொரு உதாரணத்தையும் மனிதர்களுக்காக நாம் விளக்கியுள்ளோம். எனினும் மனிதனோ அதிகம் தர்க்கம் செய்பவனாகவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பதினெட்டு ஐம்பத்தி நாலுல சொல்றான். அப்ப இந்த தர்க்கம் பண்றது யார் பண்ணுவா? இந்த தர்க்கம் பண்றது யார் பண்ணுவான்னா தலைவர்கள் தான் பண்ணுவாங்க. கீழே இருக்கிறவங்க எல்லாம் தர்க்கம் ஆர்குமெண்ட் அவங்க வரவே மாட்டாங்க. அவங்க கேட்டீங்கன்னா நான் போய் தலைவனை கூப்பிட்டு வரமா, நான் போய் எங்களுடைய இமாமை கூப்பிட்டு வரேன், எங்களுடைய அந்த ஆலிமை கூட்டிட்டு வரேன், நீங்க அவங்களோட டிபேட் பண்ணுங்க அப்படிமா. இன்னும் நாம் தூதர்களை நன்மாராயம் கூறுபவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அல்லாமல் அனுப்பவில்லை. எனினும் காபிர்கள் பொய்யை கொண்டு தர்க்கம் செய்கிறார்கள், அதன் மூலம் சத்தியத்தை அழித்து விடவும் முயற்சிக்கிறார்கள். பொய்யை வச்சுக்கிட்டு சத்தியத்தை அழிப்பதற்காக தர்க்கம் செய்வாங்க. ஆர்குமெண்ட்ஸ் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். இவங்களுடைய ஆர்குமெண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரணமா ஒரு ஒரு நாள வந்து அது கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். ALLAH சொல்றான், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவதை பரிகாசமாகவே எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இது பதினெட்டு ஐம்பத்தி ஆறுல சொல்றான். இத இதெல்லாம் பாருங்க, இன்னைக்கு அந்த டிவி நிகழ்ச்சிகள்லாம் பாருங்க, ALLAHவுடைய சட்டத்தை எவ்வளவு அழகா ஆர்குமெண்ட் வச்சு பிளாக் பண்ணுவோம். முத்தலாக் பிரச்சனையை எடுத்துங்க, அது மனித பெண் குலத்துக்கு எதிரானது, எப்படி ஆர்குமெண்ட் வச்சு அவங்க பிளாக் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி மனிதர்கள் இருப்பாங்க, நீங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாத்தி மாத்தி வந்து சுத்த விட்டுருவாங்க. நாம ஒண்ணு பேசுவோம், இவங்க வேற ஒண்ணு பேசுவாங்க. நாம என்ன சொல்லுவோம், ALLAHவுடைய தீன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற டாபிக் பேசுவோம். இதுக்கு மறுத்து பேசினா என்ன பேசணும்? ALLAHவுடைய தீன் தோக்கணும்னு பேசணும். ALLAHவுடைய ஆட்சி தான் இந்த பூமியில இருக்கணும்னு நாம பேசணும். மறுத்து என்ன பேசணும்? ALLAHவுடைய ஆட்சி இந்த பூமியில இருக்கக்கூடாதுன்னு பேசணும். அதை விட்டு போட்டு நீங்கள் தகுதியானவர்களா, நீங்க அவ்வளவு பெரிய ஆளா அப்படிமா. இப்ப நாம பெரிய ஆளா சின்ன ஆளாங்கிறதா டிபேட், அது தனி டிபேட், அது தனியா பேசுவோம், அது தனி டிபேட். இந்த டிபேட்ல இப்படி பேசும்போது கேட்கறவங்க என்ன ஆகும், பாரு இவனுக்கு அந்த தகுதி இல்ல அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அந்த சப்போர்ட்டர்ஸ் என்ன நினைப்பாங்க, ஓ சரியான கேள்வி நம்ம தலைவர் கேட்டாரு அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஆனா அந்த கேள்வி அப்படியே இருக்கும். ALLAHவுடைய தீன் ஜெயிக்கணுமா கூடாதாங்கிற அந்த கேள்விக்கு பதில் வேணும்ல, அது அப்படியே இருக்கும். ஆனா டிபேட் முடிஞ்சிடும், அவங்க வெற்றி பெற்றதாகவும் நினைச்சு அவங்க பாட்டி திருப்தியா போயிருவாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாதிரி ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சவுதி அரசாங்கத்தை வந்து நாம விரும்புறோம். ஏன்னா அரபி மொழியில quran இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த சேர்ல நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, அதனால உங்கள்கிட்ட அதை எதிர்பார்க்கிறோம். வேற மத்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, துருக்கியில கோயில் கட்டியிருக்காங்கம்மா. நம்ம இதை பேசினா இஸ்லாமிய ஆட்சி ஹரமுடைய நிர்வாகிகளா இருக்கீங்க, இஸ்லாமிய ஆட்சி நீங்க கொண்டு வாங்க, காஃபிருடைய சிஸ்டத்துல நீங்க இருக்காதீங்கன்னு சொன்னா துருக்கியில இருக்குது இல்ல, துருக்கி பாத்தீங்களா, ஈரானை பாத்தீங்களா, ஆப்கானிஸ்தானை பாத்தீங்களா? அப்ப இந்த கேள்விக்கு இதுவா பதில்? சுத்த விடுறதுக்காக சொல்றேன். யமன்ல வந்து குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, இது வந்து சவுதி அரசாங்கம் வந்து செய்யுது, இது முஸ்லீமுடைய ரத்தத்தை muslim அரசாங்கமே ஓட்டுது அப்படின்னு நாம எடுத்து பேசணும்னா இது ஓட்டுறது சரியா தப்பான பேசுவாங்க, பேச மாட்டாங்க. ஷியா கொள்கை எவ்வளவு மோசமானது தெரியுமா அப்படிமா. இந்த கேள்விக்கு இதா பதில். யமன்ல அடிக்கிறது சரியா தப்பா இதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு ஷியா கொள்கை மோசமானது, அங்க ஹூதிகள் வந்துட்டாங்க, அவங்க உள்ள வந்துடக்கூடாது, இது நரகத்துக்கு போற கொள்கை அப்படிமா. அப்ப யூத கொள்கை சொர்க்கத்துக்கு போற கொள்கையா? அப்ப யூதர் இடத்துல ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியுது, ட்ரம்புக்கு தங்கத்துல மாலை போட முடியுது, ட்ரம்போட சேர்ந்து வால் டான்ஸ் ஆட தெரியுது, இத்தனை வேலை பண்ண தெரியுது, அது ஏன் வந்து ஷியா கொள்கை இருக்கிறவங்க கூட பண்ண வேண்டியதானே? அப்ப மாற்று கருத்து இருக்கிறவங்க கூட அவ்வளவு கொஞ்சி குலவ உழுவ முடியும் போது, ALLAHவுக்கு மகன் இருக்கிறான்னு சொல்லி சொல்றவங்க இடத்துல கொஞ்சி குலாவ முடியும் போது நபியுடைய குடும்பம் தான் ஆளணுங்கிறது அவ்வளவு மோசமான கொள்கையோ?
அப்ப இப்படிதான் சுத்த விடுவாங்க, மாத்தி மாத்தி நம்மள என்ன பண்ணுவாங்க. அதே மாதிரி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இஸ்லாமிய ஆட்சி வந்து என்ன ஆகி போச்சு, அழிஞ்சு போச்சு, அதை நம்ம சரி பண்ணி கொண்டு வரணும், அதுல இந்தந்த பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு சொல்லி நாம அந்த ஆட்சியை சென்டர் பண்ணி அதை சம்பந்தமா பேசிட்டு இருப்போம். டக்குன்னு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த நபி தோழர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் தெரியுமா, இப்ப அவருடைய சிறப்பை பத்தி பட்டியல் போறதா இங்க டாபிக்கா? நாம பேசுறது இந்த ஆட்சியை பத்தி, இந்த நடந்த தவறுகளை பத்தி. அந்த தவறுகளை சரி கண்டு பேசணும். இல்ல இந்த இது வந்து இப்படிதான் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், அப்படி செய்யலாம்னு அந்த தவறுகளை வந்து நீங்க வக்காலத்து வாங்குறதை விட்டுட்டு உடனே சிறப்புகளை மாத்தி பேசுவாங்க. அதுதான் ALLAH சொல்றான், உண்மையை பொய்யை கொண்டு அழிச்சு விட பாக்குறாங்க அவங்க. நீங்க ஒண்ணு பேசுவீங்க, வேற ஒண்ண வச்சு அவங்க உங்களை டைவர்ட் பண்ணிடுவாங்க. இவங்களோட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது quran வந்து ALLAH சொல்றான். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இவங்களுக்கு. இது ALLAH என்ன சொல்றான்னா, இதை பற்றி ஒரு கிளாஸே நமக்கு நடத்துறான். இது பாத்தீங்கன்னா உமக்கு முன்னர் சூரத்துல் ஹஜ்ஜில் அது வருது, இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல வரும், நம்பர் எழுத மாட்டேன். உமக்கு முன்னர் எந்த தூதரையும் எந்த நபியையும் நாம் அனுப்பி அவர் ஓதி காட்டும் போது, ஒரு நபி வந்து தாவா செய்யும் போது ஷைத்தான் அதன் மீது குழப்பத்தை போட்டு மாற்றி விடுவான். இது அந்த சல்மான் ருஷ்டி தவறா மொழி இது விளங்கி புக் எழுதுனது. ALLAH சொல்றான், ஷைத்தான் அதன் மீது குழப்பத்தை போட்டு மாற்றி விடுவான் அப்படின்னு சொல்லி. அப்ப குழப்பத்தை ஷைத்தான் எப்ப போடுவான்? ALLAHவிடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மத்தியில வஹி போகுது. இந்த நேரத்துல குழப்பம் வருமா? ALLAHவுக்கும் ஜிப்ரீலுக்கும் மத்தியில குழப்பம் வருமா? வராது. ஜிப்ரீலுக்கும் mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மத்தியில டிரான்சாக்ஷன் நடக்குது, இப்போ குழப்பம் வருமா? வராது. ஷைத்தான்கள் விரட்டி விடப்பட்டதுக்கு அப்புறம் தான் வஹியை ஓதி காட்டப்படும். அதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் சொல்றாங்க. ஏன் quran ஐ படிக்கும்போது அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல சொல்றாங்க. அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னா ஷைத்தான் அந்த இடத்துல ஓதிடுவான், விலகிடுவான். அதுக்கப்புறம் quran ல இருந்து சரியான கருத்துக்கள் நமக்கு உதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்க இருந்தாங்கன்னா நம்மள வேற தவறான கருத்துக்கள் நம்ம உள்ளத்துல போடுவாங்க அப்படிங்கிறது தான் அது கத்துக் கொடுக்குறாங்க. ரொம்ப மஸ்ட் அது. அவுசு பில்லாஹ் சொல்லாம quran ஐ படிக்க கூடாது, ரொம்ப மஸ்ட் அது. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இது எப்போ நடக்குது அப்படின்னா, நபி ஒரு அர்த்தத்துல பேசுவாரு, இவனுங்க ஒரு அர்த்தத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு இந்த ஆலிம்கள் இந்த வேலையை பண்றாங்களா இல்ல? நாம ஒரு அர்த்தத்துல பேசுவோம், நாம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஷன் வந்து போயிருச்சேங்கிற அந்த கவலையில பேசுவோம். இவங்க போய் இவரை திட்டுறாங்க. அப்ப குழப்பத்தை வந்து நாம ஒண்ணு சொல்லுவோம், இவங்க ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் குழப்பம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் நடந்தது. நமக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே அதான். கருத்து ஒரு கருத்துல சொல்லப்படும், இன்னொரு கருத்துல புரிஞ்சு கொள்றது. புரியுதா? இதுதான் பிரச்சனையாகும். இப்ப இன்னைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருகையின் நோக்கத்தை மாற்றி புரியுறாங்கல்ல, அது கூட இதை பேஸ் பண்ணி தான். ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த quran வசனங்கள்லாம் ஒரு மீனிங்ல இருக்கும், இவங்க வேற ஒரு மீனிங்ல அதை பயன்படுத்துவாங்க. ஹதீஸ்கள் ஒரு ஒரு கருத்துல இருக்கும், இவங்க வேற கருத்துல பயன்படுத்துவாங்க. இது மாதிரி சில எக்ஸாம்பிள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஷைத்தானால் சில குழப்பங்கள் quran ல போடப்படுது. இப்ப உதாரணத்துக்கு ஈசா, அதாவது நீங்களும் நீங்கள் வணங்குபவர்களும் நரகம் செல்வீர்கள் அப்படின்னு சொல்லி quran ல ALLAH சொல்றான். இருபத்தி ஒண்ணாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வரும். ALLAH சொல்றான், நீங்களும் யார் வணங்குறீங்களோ நீங்களும் யாரை வணங்கினீர்களோ வணங்கப்பட்டவர்களும் நரகத்தில் அப்படின்னா உடனே அதை வச்சு என்ன சொல்றாங்க, அப்ப ஈசா நபிக்கு நரகம் அப்படின்னு சொல்லி யார் பேசுறா? அந்த காஃபிர்கள் பேசுறாங்க. இந்த காஃபிர்கள் ஏன் இப்படி பேசுறாங்க? ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னதை இவங்க இப்படி புரிஞ்சாங்க. அந்த புரிதல் யார் போட்டது? அது ஷைத்தானிடமிருந்து போடப்பட்டது. இது ஹஜ்ஜில் ALLAH சொல்றான். ஷைத்தான் வந்து இப்படிதான் அவங்களுடைய உள்ளத்துல நாம ஒண்ணு சொன்னோம், அதாவது முரண்டுக்குன்னு பேசினா நம்ம சொல்றது புரிஞ்சிக்கவே மாட்டாங்க தெரியுமா? காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தலையில ஷைத்தான் ஏறி அந்த நேரத்துல உட்கார்ந்துட்டு இருப்பான். சொல்றதெல்லாம் அவங்களுடைய அந்த ஷைத்தான் வேற முதல் வேற விதத்திலே அவங்களை பிரசன்ட் பண்ணுவான். அதே மாதிரி இதை சொல்லுவாங்க. கற்களையும் மனிதர்களையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? ஈசா நபி கொண்டு போய் ஃபிட் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் ALLAH சொல்றான், நரகத்துல ஒரு மரம் இருக்கு, அதுக்கு பேரு ஜக்கும் அப்படின்னு. உடனே இவங்க கீழே இருந்துட்டு, அதாவது தலைவர்கள்லாம் பாடுறா, நெருப்பு ஃபுல்லா இருக்கிறது நரகம், அதுல மரம். ஒரு மரத்தினாலேயே நர நரகத்துல சர்வை பண்ண முடியும்னா நாமெல்லாம் அப்ப அந்த நரகத்துல அந்த மரத்துக்கு கீழே நாம உட்கார முடியாதா? அதான் மரம் இருக்கும்ல, மரமே நிக்குது நான் எரியாம, அப்ப நரகம் எப்படி வீக்கா இருக்கும்? கற்பனை. அடுத்தது சொல்றான் ALLAH, பத்தொன்பது பேரை நாம் வந்து காவலர்களா போட்டோம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். சொன்ன உடனே அவன் என்ன சொல்றாங்க, போன பிரச்சனை ஒண்ணு நம்ம போனோம்ல அங்க அடிக்கிறதுக்கு, அவன் அந்த மக்காவாசிகள் சொல்றாங்க, அந்த பிரச்சனை நினைச்சு தெரியுமா, போன தடவை நமக்கு அந்த அந்த குலத்தருக்கும் சண்டை நடந்துச்சுல, பதினேழு பேர் நானே அடிச்சிருக்கேன், அப்போ ரெண்டு பேர் மட்டும் தான் நீங்க சமாளிச்சீங்க அப்படிங்கிறான். மொத்தமே அப்ப நரகத்துடைய காவல் என்ன ரொம்ப வீக்கு, பதினேழு பேரை நானே சமாளிச்சிருவேன், வெறும் ரெண்டு பேர் தான், மீதி நீங்க இத்தனை பேர் இருக்கீங்க, நீங்க சமாளிச்சிருங்க, நரகத்தை உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வஹி இறங்கும் போதே நாம ஒரு அவங்க ஒரு அர்த்தத்துல ALLAH சொல்லுவான், ஷைத்தான் அவங்களுடைய உள்ளத்துல தவறான புரிதல்களை போடும்போது இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வழிகட ஆரம்பிச்சாங்க. இதுக்கெல்லாம் ALLAH வஹி இருந்துச்சு, அப்போ அப்பவே கவுண்டர் கொடுத்தான். ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன சொன்னா, ஈசா நபியை அது குறிக்காது, ஏன்னா யாருக்கு நான் அருள் புரிந்தோனோ அது அவங்களுக்கு கிடையாதுன்ட்டான். அந்த மரத்துக்கு ALLAH என்ன சொல்றான், அந்த மரத்தை காஃபிர்களுக்கு ஒரு சோதனையாகவே ஆக்கிட்டோம் அப்படிங்கிறான். சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான், அது வந்து எரியறது, அது அந்த மரமே நெருப்புல செய்யப்பட்டதுதான் அப்படிங்கிறான். அது மரம்னா மரம் கிடையாதுடா, அது உட்டுல செய்யப்பட்டது இல்ல, அது ஃபயர்ல நெருப்புல செய்யப்பட்ட மரம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இந்த பத்தொன்பது பேர்னா மனிதர்களை காவலா நியமிச்சிருக்கோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது பத்தொன்பது பேருங்கிறது வானவர்களை குறிக்கும். அவங்க அப்படியே ஒரு புரட்டு புரட்டினா பூமியை புரட்டிடுவாங்க. அதெல்லாம் அப்பவே கவுண்டர் கொடுத்துட்டு வரோம். அதையும் சொல்றேன்ல, காஃபிர்களுக்கு ஒரு சோதனையாகவே அந்த பத்தொன்பதுங்கிற எண்ணிக்கை வச்சோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த மாதிரி வழிகெடுக்கக்கூடிய வாசங்கள் எல்லாம் quran ல டிசைன் பண்ணிட்டே வரான். அப்ப இந்த இடத்துல நாம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நல்லா அதான் சொல்றான். இவ்வாறே இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமா ஆறு நூத்தி பன்னெண்டுல ALLAH சொல்றான். இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் மனிதரிலும் ஜின்களிலும் உள்ள ஷைத்தான்களை விரோதிகளாக ஆக்கினும். ஒவ்வொரு நபிக்கும் ALLAH என்ன பண்ணிருக்கான், மனிதர்களையும் ஜின்களையும் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் அவங்கள விரோதியாக ஆக்கிட்டோம். அவர்களில் சிலர் மற்ற சிலரிடம் ஏமாற்றி வழிகெடுக்கக்கூடிய சுக்ருஃப்னு சொல்றோம், சுக்ருஃபுல் ஹவுல், அதாவது என்ன அர்த்தம், தங்கம் தங்கமான பேச்சு, தங்கமான பேச்சு. அந்த பேச்சு பாத்தீங்கன்னா இரையச்சம் அப்படி ரொம்ப வலியும், அப்படியே ஒரு கவலை சொட்டும், அவ்வளவு வந்து நமக்கு ஒரு அக்கறையா பேசுற மாதிரி இருக்கும். சைத்தான் சொல்றாங்க ஆதம் நபிகிட்ட போய், நான் உனக்கு நலம் நாடுபவன் தான், நீ இந்த மரத்தை சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு தான் நான் விரும்புறேன் அப்படின்னு தானே சொல்றான். அப்ப சுக்ருஃபுல் ஹவுல வந்து அவங்க சொல்றாங்க, வஹி செய்யறாங்க இல்லைங்க. அதாவது ஜின்களும் மனிதர்களும் மாறி மாறி கான்டாக்ட் வச்சுக்கிட்டு இப்படி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆறு நூத்தி பன்னெண்டுல ALLAH என்ன சொல்றான், இதை வந்து சொல்றான். இது சொல்லிட்டு இதே வந்து இந்த அலங்காரமான பேச்சை மறுமையை நம்பாதவர்களின் உள்ளங்கள் செவி மடுப்பதற்காகவும் இந்த பேச்சை அவங்க கேட்கணும், அதை திருப்தி கொண்டு அது சரியான பேச்சு தான் நம்ம ஆள் பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி அதை ஏத்துக்கிட்டு அவர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த செயல்களையே தொடர்ந்து செய்வதற்காகவும் விட்டு விடுவோம். அதாவது எப்படி இதுக்கு முன்னாடி இருந்த அந்த செயல்களையே கண்டினியூ பண்றதுக்கு விட்டுருவோங்கிறான். அப்போ கெட்ட எண்ணத்தோட குறை கண்டுபிடிக்கிற எண்ணத்தோட சில அதாவது சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்களை செவியேற்றோம்னா ALLAH என்ன பண்ணுவான், நீங்க மாறவே மாட்டீங்க, ஏன்னா உங்களுடைய உள்ளத்துல ஜின்கள் வந்து போட்டுரும், அதை வச்சு நீங்க வழி கெடுத்துறீங்க. இப்ப ஜின்கள் வந்து யாருக்கு போடும், உங்களுக்கு எனக்கும் போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஆலிம் உள்ளே உள்ளத்துல ஜின்னு போட்டான்னு வைங்க, அந்த ஆலிமு லட்சம் பேரை கெடுத்துருவான். ஒரு ஆளு ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா போட்டு நீங்க போட வேண்டியது இல்லை. அப்போ தவறான புரிதல்கள் ரொம்ப டேஞ்சர் quran ல. அப்ப இதை வந்து ALLAH சொல்றான். இது சொல்லிட்டு இந்த பேச்சுக்கள்லாம் எப்படி இருக்கும்னா சுக்ருஃபுல் கவுல், அதாவது மேலோட்டமாக பார்த்தால், சுக்ருஃப்னா கரெக்டா புரிஞ்சுங்க, முலாம் பூசப்பட்ட பேச்சுக்கள், மேலோட்டமா பார்த்தா அதுதான் தலீல் மாதிரி இருக்கும். ஆனா ஆழமா சிந்திச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா டீப்ல போனா இருக்காதுங்கிறான். அப்ப அங்கேயே ஒரு க்ளூ கொடுக்குறான் ALLAH, புரியுங்களா? இவங்களுடைய பேச்சை மேலோட்டமா நம்பி அப்படியே போயிட்டீங்கன்னா நீங்க வழி கட்டுருவீங்க. நின்னு நிதானமா உள்வாங்கி கவனமா சிந்திச்சு எதிர்த்தரப்பு என்ன சொல்லுது இதெல்லாம் வச்சு நீங்க மோத விட்டீங்க அப்படின்னா உண்மை எதாவது சொல்றான்ல, பொய் மீது உண்மையை வீசுகிறோம் அது நொறுக்குகிறதுங்கிறான்ல, அது நடக்கும். அப்போ வந்து அந்த உண்மை வந்து ஜெயிக்கும். அப்பதான் அது புரியும். மேலோட்டம் பார்த்து இதுவே நமக்கு போதுமான சிலர் பண்றாங்கல்ல. இப்ப நம்ம வந்து ஒரு தாவா செய்யறோம், நம்ம செய்யற தாவா வந்து சரியா தப்பான்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்? நாம என்ன சொல்றோம்னு முழுசா கேட்கணும். நம்மை பற்றி ஒரு விமர்சனம் வெளியே சொல்லப்பட்டா அதுவே எனக்கு போதுமானது அப்படின்னு எடுத்தா அது என்னது? சுஹ்ருஃபுல் ஹவுல். அந்த ஹவுலை மட்டுமே எடுத்துக்கிட்டு உண்மையை அலசி ஆராயாமலே முடிவு எடுத்தவங்களுக்கு என்ன ஆகும்? பழைய வழிகேடே தொடருங்கிறான். ஆறு நூத்தி பன்னெண்டுல ALLAH சொல்றான், நூத்தி பன்னெண்டு பதிமூணுல சுக்ருஃபுல் ஹவுல்ல என்ன ஆகுது? இது பாத்தீங்கன்னா அலங்காரமான பேச்சு பேசுனாங்களா? ALLAHவுக்கு தான் அதிகாரம், அதுல யார் மாற்று கருத்து பேசுனா? சுப்ஹானல்லாஹ், அதை போய் நாம மறுப்போமா? இவங்களுக்கு மேல தௌஹீத் எங்களுக்கு தெரியும். எப்படி சுக்ருஃப் என்ன அழகா இருக்கு கேட்கறது, இவங்களுக்கு மேல தௌஹீது. அது என்ன வெறும் அரசியல்லையும் பாலிடிக்ஸ்லயும் இதா, அது பொருளாதாரத்துல மட்டும் தௌஹீதா? வணக்க வழிபாட்டுல தௌஹீது, தராவி எட்டரக்காத்துல தௌஹீது, எல்லாத்துலயும் தௌஹீது. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. என்ன பண்ண வச்சுட்டாங்க? அந்த தௌஹீதுக்கு செயல்படாத விதத்துல நம்மள என்ன பண்ணாங்க? முடக்கிட்டாங்களா? ALLAHவுடைய தீன நிலைநாட்டப்படணுங்கிறதுக்கு செயல்படுவதால என்ன பண்ணிட்டாங்க? தடுத்துட்டாங்க. ஆனா பேசுனது எது? தௌஹீது பேசப்பட்டிருக்கு, தௌஹீதுக்கு எதிராக செயல்பட வச்சுட்டாங்க. தௌஹீது பேசப்பட்டிருக்கு, தௌஹீதுக்கு எதிராக செயல்பட வச்சுட்டாங்க. டைம் பயங்கரமா ஸ்டண்ட் இருக்கும் இவங்களுடைய பேச்சுக்கள்ல. அப்படியே இந்த வீரம் அதான் அரபி பாத்தீங்கன்னா தாண்டவமானும். நாம திக்கி திரும்பி பேப்பர் வச்சு படிச்சுட்டு இருப்போம். பேப்பர் போச்சுன்னா நமக்கு பேச தெரியாது. இதுவே உட்காந்து திக்கி இதை படிக்கிறது கூட திக்கிறோம், திணறோம், தடுமாறுறோம், தண்ணி குடிக்கிறோம், இத்தனை நேரம். அவங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஜோடனை என்ன, அப்படியே அந்த அழகு என்ன, சுப்ஹானல்லாஹ், டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிருவாங்க. ALLAH சொல்றான், இது ரொம்ப டேஞ்சரான ஆட்கள் இவங்க. ஷைத்தான் இவர்களுடைய உள்ளங்கள்ல இந்த தாவில போடுறான். இந்த quran உக்கு இவங்க இந்த விளக்கம் கொடுக்கல, ஷைத்தான் இவங்களுடைய உள்ளத்துல போடுறான். இதுதான் ALLAH சொல்றான். அது சொல்லிட்டு அடுத்து சொல்றான், இது என்ன பண்ணுவான் ALLAH அப்படின்னா மனிதர்களை அப்படியே விட்டுற மாட்டான். இந்த இடத்துலதான் மனிதனுக்கு ALLAHவுடைய உதவி தேவைப்படுது. ஏன்னா நாம என்ன பண்ணிருக்கோம், இந்த ஷைத்தானுடைய அந்த தாவில வந்து நாம உடைக்கணும். இப்போ இது நம்மளால முடியிற செயலே கிடையாது. இது ALLAH சொல்றான், நான் இந்த ஷைத்தான் எரிந்த அந்த குழப்பத்தை ALLAH நீக்கிய பின்னர், அதாவது அந்த காலத்துல நீக்கிற அந்த இது சொன்ன மூணு உதாரணம், ஈசா நபியுடைய அந்த விளக்கத்துக்கு ALLAH விளக்கத்தை சொல்லி நீக்கிறான். அதே மாதிரி இந்த ஜக்குமை பத்தி அந்த நெருப்புல இருந்து தான் வந்ததுன்னு சொல்லி ALLAH நீக்கிறான். அந்த பத்தொன்பது பேர் மனிதர்கள் அல்ல, அது வந்து வானவர்கள் அப்படின்னு சொல்லி நீக்கிறான். அந்த அந்த காலகட்டத்துல போட்ட அந்த இதை வந்து நீக்கிட்டே வந்துடுறான். அப்ப அடுத்தது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த நமக்கு இன்னைக்கு ஏற்படுற அந்த தாவில் பிரச்சனையில நம்ம என்ன பண்ணுவோம், தடுமாறிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஆலிம் பேசணும்னா என்ன ஆயிரும், நமக்கு குழம்பி போயிரும். அந்த நேரத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா நிம்மதி இழந்த ஒரு நிலை வந்துடும். ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனசு ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் சொல்றது புரியலன்னு வச்சுங்க, அடுத்ததான் என்ன தெரியுமா ஆவான், செட்டில் ஆக மாட்டான்.
பைத்தியம் ஆயிடுவான், தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. இந்த ஒரு ஸ்டேஜ் வந்துடும். இதை நேர்வழியை வந்து தேடினவங்க எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பாங்க. இதை வந்து கேட்டு பாருங்க, நிம்மதி இழந்து போயிடும், உள்ளம் வந்து பதபதைச்சிரும். ஒருவேளை நாம வழிகட்டுல இருந்தா என்னடா இது, இவங்க இப்படி சொல்றாங்களே, பதில் தெரியலையே, யார்கிட்டயாவது கேட்போம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. என்ன பண்ணுவாங்க, அங்க பெரிய அல்லாமா பேசுவாரு, அவருடைய வலு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா உள்ளம் அக்செப்ட் பண்ணாது. அதுக்கப்புறம் நம்மகிட்ட வருவாங்க, நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட வருவாங்க, என்னங்க இந்த மாதிரி நீங்க கருத்து சொல்றீங்க. நம்ம கெப்பாசிட்டி என்ன இருக்கும், ஏதோ ஒண்ணு நாம புரியுற அளவுக்கு நம்மகிட்ட ஆதாரம் இருக்கும், அவனுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட ஆதாரம் இருக்காது. அடுத்தவனை கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு நம்மகிட்ட விஷயம் இருக்காது. நமக்கு நம்ம மனசுக்கு பொறுத்துற அளவுக்கு ஆதாரம் வச்சிருப்போம். அப்ப என்ன பண்ணுவோம், நாம என்னத்தையும் சொல்லி அவனை புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். அவனுக்கு என்ன ஆகும், நாம கொடுத்த அந்த எவிடன்ஸ் பத்தாது. இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவானா, தொடர்ந்து போய்கிட்டே இருப்பான், நிக்க மாட்டான். அப்படி அந்த ஸ்டேஜ் அப்படி அவனுக்கு போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டம் இல்ல ஒரு கட்டம் ஏதோ ஒரு இடத்துல இருந்து அவன் தேடிக்கிட்டு இருந்தது கிடைச்சிரும். ஏதோ ஒரு இடத்துல கிடைச்சிரும், ஏதோ ஒரு சின்ன ஒரு யூடியூப் கிளிப்ல கிடைச்சிரும், இல்ல ஒரு ஏதோ ஒரு பயான்ல எங்கேயாவது ஒண்ணு பேசியிருப்பாங்க, அதை கொண்டாந்து ALLAH சேர்த்துருவான். இதுதான் ALLAH நேர்வழி காட்டுறது. நல்லவங்களை அலைய விடுவான், ஃபர்ஸ்ட் அலைய விடுவான், அவன் தட்டு தடுமாறுவான், தூக்கம் இல்லாம தவிப்பான். அதுக்கப்புறம் நேர்வழி கொண்டாந்து போட்டுருவான். போட்டதுக்கு அப்புறம் ALLAH சொல்றான், அந்த குழப்பத்தை நீக்கிய பின்னர் அவன் தன்னுடைய வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். முஹக்கம் முஹக்கமாத் ஆயாத்துல் முஹக்கமாத் ஆயாத்துல் முத்தஷாபியாத் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜ் கொண்டாந்து ALLAH விட்டுருவாங்கிறான். இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல ALLAH சொல்றான். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல தட்டு தடுமாறி ஒரு உள்ளத்துல ஒரு உறுதி ஏற்படும் பாருங்க. அந்த நேரத்துல என்ன ஆயிரும், quran ல இருக்கிற எல்லா வசனங்களும் கிளியர் ஆயிரும். இந்த த்ரீ டி டிவியில பாத்தீங்கன்னா கலங்கலா தெரியும், கண்ணாடி மாட்டீங்கன்னா அந்தந்த பொசிஷன்ல அந்த போய் கரெக்டா உட்காந்து தெரியும். அது வரைக்கும் பகரால இருக்கக்கூடிய வசனங்கள் என்ன பேசுச்சுன்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வசனமும் இதுதான் பேசுது, இதுதான் பேசுது அப்படின்னு சொல்லி நம்ம போக ஆரம்பிச்சிடும். நமக்கு புரியுற வசனம் எவனுக்கும் புரியாது, நாம அவனுக்கு புரிய வைக்க முடியாது. அதுக்கு தான் ஈமான் வேணும். எப்படிங்கிறது இந்த காஃபிர்கள் எல்லாம் சொல்றாங்க, இது என்னது தஜ்ஜாலை பத்தி நெத்தியில காஃபிர் எழுதிருக்கும், மூமினை தவிர எவனும் படிக்க முடியாது. எவன் வந்தாலும் சரி, இது முகக்கம் ஆயிருச்சு அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய உலமா வந்தாலும் உங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. இந்த ஸ்டேஜ் வரும், இதை நாம தேடி எடுத்திருப்போம். எவனும் நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணதில்லை. ஒன் டு ஒன் கனெக்ஷன் ஏற்பட்டுரும், ALLAHவோட லிங்க் ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்க எல்லா வசனமும் நீங்க விளக்கம் சொல்லுவீங்க. எந்த தப்சீர் பார்த்தும் இல்ல, எந்த புக்கு பார்த்தும் இல்ல, இந்த ஸ்டேஜ் அனுபவிச்சிருப்பாங்க எல்லாரும். இதுதான் நேர்வழி, இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நம்ம செட்டில் ஆகும் தெரியுமா, எவனும் தேவையில்லமோ அந்த ஸ்டேஜ் இது. ALLAH என்ன சொல்றான் அப்படின்னா, ஷைத்தான் மனங்களில் எரியும் அந்த குழப்பத்தை யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்குதோ அவங்களுக்கு அது என்ன ஆயிரும், பெருசாயிட்டே வரும். யாருடைய உள்ளங்கள் கடினமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அது என்ன ஆயிரும், சோதனையா அது மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா அப்படியே சீக்கிரம் சொல்றான். அப்ப இந்த ஷைத்தானுடைய அந்த தாக்கம் வந்து வரும் quran ல. எவர்களுக்கு கல்வி வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் சொல்வார். அந்த மூணாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனம் எடுத்துப்பாரு, இந்த முத்தசாபியாத்துல அங்கேயும் இதே ஸ்டேட்மெண்ட் வரும். எவருக்கு கல்வி ஞானம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக இது உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என அறிந்து அதன் மீது ஈமான் கொள்வதற்காகவும் அவர்களுடைய இதயங்கள் அவன் முன் முற்றிலும் வழிபட்டு பணிகின்றன. அந்த ஸ்டேஜ் கொண்டாந்துருவோம், அந்த உள்ளம் வந்து கட்டுப்பட்டுரும். மேலும் திடமாக ALLAH ஈமான் கொண்டவர்களை நேரான வழியில் செலுத்துவான் அப்படிங்கிறது அந்த அந்த வசனம். அப்ப என்ன விஷயம்னா, இது நாம உழைச்சு அந்த இடத்துக்கு வரணும். அந்த இடத்துக்கு வந்தா மட்டும் இது எவனாலையும் பிரெயின் வாஷ் பண்ண முடியாது.
அவன் பார்த்தீங்கன்னா அப்படி சாலிடா போயிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு குழப்பமும் அவங்களுக்கு இருக்காது. எல்லா கேள்விகளுக்கும் அவங்கள்ட்ட பதில் இருக்கும். அந்த பதில் வந்து அவங்க அவ்வளவு சாலிடா பேசுவாங்க. இதே இவங்க கிட்ட கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே பதில் இருக்காது. ஈசா நபி ஏன் திரும்பி வரணும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஒரு நபி வந்தாரு, ஏற்கப்படலை, நிராகரிச்சாரு. அதுக்கு முன்னாடி நபிமார்கள் நிராகரிக்கப்படவே இல்லையா? லூத் நபி ரசூல் தானே நிராகரிக்கப்படவே இல்லையா? ஏன் திரும்பி வரணும்? விளக்கம் கேட்டீங்கன்னா தெரியாதும்பாங்க. ஆனா என்னம்பாங்க, நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டா தெரியல தெரியல. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏன் ஆட்சி செய்யணும்? ஏன் ஒரு ஆள் எல்லாம் அனுப்பி ஆட்சி செய்ய வைக்கணும் பூமியில? அதே நான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரணும், ஈசா நபி வரணும், இதெல்லாம் ஏன் இவங்கெல்லாம் வந்து ஆட்சி பண்ணணும்? அதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல. இப்போ quran ஒரு அர்த்தம் இல்லாம தான் ALLAH செய்ய வச்சுன்னு சொல்லணும். இப்போ எல்லாமே உங்களுக்கு கலங்களா இருக்கும். நமக்கு முகக்கமா தெரியிற வசனம் அவங்களுக்கு முத்தசாபியா தான் தெரியும். அவங்களுக்கு நமக்கு தெரியும் இதுதான் பேசுதுன்னு. வேற யாருக்கும் நீ புரிய வைக்கவே முடியாது. கேட்டனா அந்த வார்த்தை அதுல இருக்காது. இதுதான் quran உடைய ஹிக்மத்து. கிலாஃபத்துங்கிற வார்த்தை quran ல இருக்கா? கலீஃபான் இருக்கு, கிலாஃபத்துன்னு இருக்கா? நபியை வந்து கிலாஃபத்துக்கு அனுப்பி நல்லா ஏன் அதை பயன்படுத்தல? ஏன் பயன்படுத்தலைன்னா காஃபிர்களுக்கு எந்த அளவுக்கு சோதனையோ சத்தியத்தை அடையிறது, மூமின்களுக்கு அதே அளவுக்கு எக்ஸாம் இருக்கணும்ல. அதனால தான் பண்ணா. ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப கால பயான்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வைக்க, ஏன் எழுத வேணாம்னாங்க, ஏன் பயான் எழுத வேணாம்னாங்க? அந்த பயான்ல ஒரு பயான் இருந்திருந்தா இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் நாம இவ்வளவு தூரம் முட்டி மோதி நம்ம நிறுவ வேண்டியதே கிடையாது. தாருல் அர்க்கம், அர்க்கமுடைய வீட்டுல நடந்த பயான்கள் எங்க? மதீனால எவ்வளவு பயான்கள் நமக்கு கிடைக்குது? மக்காவுடைய பயான்கள் எங்க? பயான்களே கிடையாது. ALLAH மறைச்சான். quran ஐ வச்சு புரி மூமின்கள் மட்டும்தான் வரணும். எவன் பயப்படுறானோ எவன் பயப்படுறானோ ALLAHவை தவிர வேற தன்னுடைய அடியார்களை பார்த்து எவனும் பயப்படக்கூடாதுங்கிறது ALLAHவுடைய ஷரத்து. அப்ப அதை நீங்க அந்த அந்த கோழைத்தனமோ அந்த வந்து உங்களுடைய உள்ளத்துல அந்த நோயும் இருந்துச்சு அப்படின்னா நேர்வழியை நீங்க அடைஞ்சிக்க மாட்டீங்க அப்படிங்கறதான் இந்த இடத்துல வைக்கிற சேலஞ்சு. அதுதான் பனி இஸ்ராயலுக்கு எல்லா சேலஞ்சு. தொழுவ மாட்டேன்டானா, நீயும் உன் ALLAHவும் போய் சண்டை போடுங்கன்னு சொன்னானா இல்லையா? நீ அதே தானே நீ சொல்லியிருக்க. உதாரணத்துக்கு அந்த வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் ALLAH என்ன சொல்றான்? வட்டிக்கு எதிராக என்ன சொல்றான்? ALLAH ALLAHவுடனும் ALLAHவுடைய தூதருடனும் போர் பிரகடனத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். அப்போ வட்டிக்கு எதிராக யார் சண்டை போடுவா? ALLAHவும் ALLAHவுடைய தூதரும். அதே டைலாக் நாம சொல்லிட்டோம் பாத்தீங்களா? மூசா நபி உம்மத்து சொன்ன அதே டைலாக் இப்ப நாம சொல்லிட்டோம் பாத்தீங்களா? போர் பிரகடனம் தான் ALLAH பண்ணியிருக்கிறான், போர் நாம தான் பண்ணணும். ALLAHவுடைய படம் நாம. வட்டி யாரை எதிர்க்க சொல்றான்? ALLAH என்ன சொல்றான்? நான் டிக்ளேர் பண்ணிட்டேங்கிறான். டிக்ளேர் பண்ணா நீ போய் சண்டை போடுன்னு அர்த்தம். வட்டிக்கு எதிராக மட்டும் நாம சண்டை போட மாட்டோம், ALLAHவும் அவனுடைய தூதரும் போய் சண்டை போடுவார்கள். வட்டி எங்க இருக்கு இப்போ? வேர்ல்டு பேங்க்ல. அப்ப அவங்களோட யார் சண்டை போடணும்? ALLAHவும் அவனுடைய தூதரும். அப்ப மூசா நபி உம்மத்துக்கும் நமக்கும் வேற வித்தியாசமே கிடையாது. நாம தான் சண்டை போடணும். டிக்ளேர் சண்டை இழுத்து மட்டும் தான் விட்டுருக்கிறான். போர் பிரகடனத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது போருக்கான அறிவிப்பை நான் செய்யறேன், ஆளுங்க நம்ம ஆளுங்க வருவாங்க. இப்ப இதுதான் மேட்ரு. அப்ப போர் பிரகடனம் இல்ல, போர் நாம செய்யணும். பிரகடனம் ALLAHவும் பண்ணிட்டாங்க, ALLAHவுடைய தூதரும் பண்ணிட்டு போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டியை பத்தி மட்டும் சொல்லாம மரணிச்சிட்டாங்க. கடைசியா இறங்கின வசனம் அது வட்டியை பத்தி. வட்டினா நாம நினைக்கிறது வட்டி என்ன? கடன் கொடுத்து கடன் வாங்குறது. ரூபா நோட்டு வட்டிங்கிறது நமக்கு தெரியாது, ஷேர் மார்க்கெட் வட்டிங்கிறது தெரியாது, பெட்ரோல் ரேட் ஏறுறது வட்டிங்கிறது நமக்கு தெரியாது, தக்காளி பத்து ரூபாய்க்கு விற்கிறது வட்டி தான் காரணம்னு தெரியாது, இந்த ஜிஹெச் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வட்டிங்கிறது நமக்கு தெரியாது. புரியுதா? இந்த ரோட்ல வந்து டோல் இருக்கிறதுக்கு காரணம் வட்டிங்கிறது நமக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தல, வட்டியை வந்து சொல்லல, எக்ஸ்பிளைன் பண்ணல, டெஸ்ட் அவுட் போயிட்டான். அதுக்குள்ள ரூஹ கைப்பற்றிட்டான். உமர் ரலியல்லாஹு புலம்புறாங்க, தெளிவா சொல்லிருந்தா அவங்களுக்கு தெரியும் எது எது வட்டின்னு. வட்டியுடைய லிஸ்ட் ரொம்ப பெருசு. எல்லாம் இவ்வளவு மொத்த புக் எழுதியிருக்காங்க. இஸ்ரார் அகமது, யாரு மௌலானா மௌதூதி, இம்ரான் ஹுசேன். அதே நம்ம மூமின்களுக்கு மட்டும் இவ்வளவு இவ்வளவு பெருசா தெரியுது. உங்க வட்டி புக்கு நாலே பேஜ்ல இருக்கு. வட்டி வாங்குபவன், வட்டி கொடுப்பவன், வட்டி சாட்சியா இருப்பவன், இதோட உங்க வட்டி முடிஞ்சிருது. அது அவங்களே எழுதியிருக்காங்க. நான் யோசிப்பேன், முந்நூறு பேஜ் நானூறு பேஜ் வட்டியில என்னப்பா இருக்குது, வட்டி பத்தி ஏன் இவ்வளவு டீட்டெயிலா எழுதுறாங்க, இவ்வளவு டீட்டெயிலா எழுதுறாங்க. வட்டி தான் மேட்ரு இன்னைக்கு. வட்டினாலதான் இந்த மனிதர்கள் ஏன் நரகத்துக்கு போறான் ஒருத்தன் பணம் சம்பாதிக்கிறது, பணம் ஏன் அவனுக்கு சம்பாதிக்க தேவை வருது, வட்டினால அவன் சம்பாதிக்கிற தேவை வருது. இன்னைக்கு ALLAH கொடுத்த பொக்கிஷங்களை கரெக்டா நிர்வாகம் பண்ணா, இஸ்லாமிய ஆட்சி வந்து கொண்டு வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா அந்த பூமி? இந்தியாவுடைய கணக்கு சொல்றேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒவ்வொருத்தனுக்கும் வீடு இருக்கும், கரண்ட் ஃப்ரீயா இருக்கும், பெட்ரோல் ஃப்ரீயா இருக்கும், பெட்ரோல் பதிலாக வேற ஏதாவது பெட்ரோல் இருக்கும், இலவசமா கல்வி இருக்கும், இலவசமா மருத்துவம் இருக்கும், உணவுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் கொடுக்கப்படும். அவ்வளவு வளங்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம். வெறும் ஒரு சதவீதம் மக்களுடைய பணத்தை பிடுங்கி கொடுத்தோம்னா இந்தியாவில எல்லாருக்குமே ஒவ்வொருத்தனுக்கும் பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியுங்கிறாங்க. அது பயங்கரமான கால்குலேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு எத்தனை கண்டுபிடிப்புகள் நிறுத்தி வச்சிருக்கான்னு தெரியுமா? கரண்ட் காசு போட்டு வாங்கணுமா? கரண்ட் ஃப்ரீயா கொடுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நாற்பதுலயே கண்டுபிடிச்சிட்டான் டெஸ்லாங்கிறவன். கரண்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி கரண்ட் பிடிச்சி வச்சிருக்கான். கரண்ட் ஃப்ரீயா கொடுத்தா இந்த நிறுவனங்களுக்கு பாதிப்பு, அதனால தடுத்து வச்சிருக்கான். எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு வருஷம் வண்டி ஓடுறது கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி மாத்தினா போதும், அது தினத்தந்தி டிவியில போறது. எவ்வளவு பெரிய சென்சேஷனல் கண்டுபிடிப்பு இது. பெட்ரோல், ராமர் பிள்ளை பெட்ரோல் எப்படி தடுத்து வச்சிருக்காங்க, ஏன் தடுத்து வச்சிருக்காங்க? இதெல்லாம் என்ன விலைவாசி ஏன் ஏறுது? ஒரு muslim ஏன் தொழுவ முடியல? பணம் தேவைப்படுது. பணம் ஏன் தேவைப்படுது? பெட்ரோல் அவனுக்கு ஃப்ரீயா கிடைச்சா, அவனுக்கு வீடு ஃப்ரீயா கிடைச்சா, அவனுக்கு வெறும் அஞ்சு ரூபாய் அரிசி கிடைச்சா, அப்ப இந்த ரூட்ல போய் தீமையை தடுக்கணும். இது சாதா என்ன, அது அரசியல், இது ஆன்மீகம். எது ஆன்மீகம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததெல்லாம் தனி, இது முஸ்லீமுடைய கடமை. நம்மள வேற யாரும் செய்ய முடியும். ஏன்னா இது செஞ்சா அந்த அளவுக்கு அடக்குமுறைகளை சந்திக்க வேண்டியது வரும். சாதாரண வேலை கிடையாது. அதாவது வழிமுறை என்ன, இன்னைக்கு வந்து அறிவு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறது தான். இதுக்கு நம்ம பயப்படக்கூடாது. இதுக்கு நம்ம பயந்தோம் அப்படின்னா அல்லாட்ட மாட்டோம். அப்ப என்ன அப்படின்னா இதுதான் நம்முடைய பணி. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அந்த குற்றச்சாட்டுகளை வச்சாங்க இல்லையா, இன்ஷா ALLAH அதை பற்றிய விளக்கங்கள் டக்கு டக்குன்னு போயிடும், அது சல்லுன்னு.